Gobichettipalayam நகராட்சி சார்பில் கட்டப்பட்ட புதிய தினசரி சந்தை வளாகம் முற்றிலும் பாதுகாப்பற்ற முறையில் கட்டப்பட்டதற்கு காரணமான கோபி நகரமன்ற தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நகர்மன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த அதிமுக உறுப்பினர்கள். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியில் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கான சாதாரண கூட்டம் நகர்மன்ற தலைவர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நகராட்சியில் நடந்து வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான தீர்மானங்கள் மன்ற உறுப்பினர்களின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட தினசரி சந்தை வளாகத்தில் கூடுதலாக உள்ள பணிகளை முடிப்பதற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள் நகர்மன்ற தலைவரிடம் சரமாரியாக கேள்விகளை எழுப்பி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் பிரினியோ கணேஷ் தலைமையிலான அதிமுக உறுப்பினர்கள் தினசரி சந்தை வளாகத்தின் பாதுகாப்பு குறித்தும் கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறித்தும் ஆய்வு செய்ய வல்லுநர் குழுவினை அமைத்து கட்டிடத்தின் உள்ளே வரும்பொழுது பொதுமக்களுக்கு பாதுகாப்பினை உறுதி செய்த பின்னரே கடைகளை வியாபாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நகர்மன்ற தலைவரிடம் கோரிக்கை மனுவினை அளித்த பின்னர் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். மேலும் இந்த புறக்கணிப்பு போராட்டம் குறித்து பர்னியோகா கணேஷ் பேசுகையில், கோபி நகராட்சியின் சார்பில் சுமார் 7 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட தினசரி சந்தை வளாகம் தற்போது வரை பணிகள் முழுமை அடையாத காரணத்தால் வியாபாரிகளிடம் ஒப்படைக்கப்படாமல் உள்ளது. மேலும் வளாகத்தின் உள்ளே வரும் பொதுமக்களுக்கு போதுமான பாதுகாப்பு வசதிகள் இல்லாமலும் தரமற்ற வகையிலும் கட்டிடத்தை கட்டுவதற்கு காரணமாக இருந்த கோபி நகரமன்ற தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்கள் சார்பில் வலியுறுத்துவதாக தெரிவித்தார்.
Gobichettipalayam தினசரி மார்க்கெட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 2020 நமது கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் சாதனை செம்மல் ஐயா அவர்கள் பரிந்துரையின் பேரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்கு நிதி ஒதுக்கியது. 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிச்சு. அதுக்கப்புறம் சில காரணங்களினால அது வந்து திட்டங்கள் மேற்கொள்ள தடை ஏற்பட்டது, சில வழக்குகள் இருந்ததுனால. 2021 10/10/2021 அன்று திமுக ஆட்சி வந்த பிறகு அதற்கு அடிக்கல் நாட்டு விழா செய்யப்பட்டது. இந்த தினசரி மார்க்கெட் 2 தளங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலே இருக்கிற தளம் வந்து வியாபாரிகளுக்காகவும், கீழே இருக்கிற தளம் வந்து பார்க்கிங் வசதிக்காக செய்யப்பட்டது. கீழே இருக்கிற தளம் வந்து அந்த கட்டடம் தோன்றக்க ஆரம்பிக்கிற போதே தண்ணீர் வந்து கீழே பக்கத்தில் கீரிப்பள்ள ஓட இருந்தது. அதுலேருந்து தண்ணீர் கசிவு ஏற்பட்டு வந்து கொண்டிருந்தது. ஆனால் இவங்க கட்டடம் தோன்றக்க ஆரம்பிச்சு சாயில் டெஸ்ட் எடுத்தாங்களா, இல்லை கீரிப்பள்ள ஓடை இருக்குது, அதை கன்சிடர் பண்ணி இந்த கட்டடத்தை வேற மாதிரி அமைக்கலாமா, இதெல்லாம் யார் எதையுமே கண்டுக்கல. இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, உடனே பில்லரை அந்த தண்ணியை இறைச்சிட்டு போட்டு பில்லரை வந்து அமைக்கிற பணியை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னாச்சு, கட்டடம் கட்டி தமிழக முதல்வர் திறப்புவிழா செய்யப்பட்ட பிறகும் வந்து பில்லர்லேருந்து தண்ணி வருது, உள்ள இருந்து தண்ணி ரொம்ப அதிகமாக கசிஞ்சு ஓடிட்டு இருக்கு.
இதனால டோட்டலா என்ன ஆச்சுன்னா இந்த கட்டடத்தோட ஸ்டெபிலிட்டி பாதிக்குதுங்க. அந்த கம்பி வந்து 2 வருஷமா அந்த கட்டடத்தோட கம்பி வந்து துருப்பிடிச்சு இத்து போயிருக்குது. இதை நம்பி வந்து நம்ம வியாபாரிகளுக்கோ இல்ல பொதுமக்களோ அங்க வந்து அனுப்பிச்சோம்னா மேல வந்து பில்டிங்கோட வெயிட் தாங்காம உள்ள வந்து அந்த பில்லரே இறங்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால உடனே நம்ம வந்து இதை ஹேண்ட் ஓவரும் பண்ண முடியாது. உடனே ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது. இதை வந்து ஆய்வு செய்த பின் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். பப்ளிக் பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு, மார்க்கெட் வியாபாரிகளோட பயன்பாட்டுக்கு நம்ம வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். மேலும் வந்து இந்த கட்டடத்தோட கீழ்த்தளம் வந்து பார்க்கிங் வசதிக்காக செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஏதாவது ஒரு கட்டடத்தில் நீங்க பார்த்துருக்கிறீங்களா பார்க்கிங்க்கு தடமே இல்லாத ஒரு கட்டடம் கட்டியிருப்பாங்கன்னு? அது இந்த நகராட்சியோட அந்த நம்ம வளாகத்துல தான் அப்படி கட்டியிருக்கிறாங்க. கீழே வந்து பார்க்கிங் வசதிக்கே இல்லை, எந்த வாகனம் உள்ள போறதுக்கு இல்லாம ஒரு தடமே இல்லாம கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நடந்த கூட்டத்துல 2.39 லட்சம் ரெண்டு இடத்துல பார்க் தடம் ரேம்ப் அமைக்கிறோம்னு சொல்லிட்டு 2.39 லட்சத்துக்கு சாங்ஷன் கேட்கறாங்க பொதுநிதியிலிருந்து. பொதுநிதிங்கிறது ஒவ்வொரு வார்டுலயும் சின்ன சின்ன வேலை, ஒரு டிரைனேஜ் வேலை, மற்ற வேலை செய்யறதுக்காக நகராட்சியில வரியை வச்சு நம்ம பண்ண வேண்டிய திட்டத்தை இதுல கொண்டு ஒட்டுக்கா முடக்கிறதுக்காக பண்றாங்க. அதனால இதை வந்து நாங்க கண்டிச்சு எங்க வார்டுக்கே வார்டுக்கு ஒரு ஒரு லட்சம் கூட செய்யல, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பணத்தை போடுறீங்க? மேலும் அந்த கட்டடம் வந்து ஸ்டெபிலிட்டியே இல்லாத கட்டடமா இருக்குது. அதை ஆய்வு செய்த பின் தான் இதை வந்து நம்ம வந்து பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு விடணும்னு சொல்லிட்டு இதையெல்லாம் இது வரைக்கும் 3 கமிஷனர் மாறிக்கிறாங்க, 3 எம்இ மாறிக்கிறாங்க. ஆனா சேர்மன் இவர் தான் இருந்தார். இவர் வந்து இது வந்து ஒரு தடவை கூட போய் ஆய்வு செஞ்சாரா செய்யலையா, ஏன் பண்ணாரு பண்ணல, இதெல்லாம் யாருக்கும் தெரியல. இதை கரெக்டா ப்ராப்பரா பண்ணியிருந்தா கரெக்டா எல்லாமே நடந்திருக்கும். இதனால இவர் டோட்டலா 7 கோடி ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் அவர் தான் தார்மீக பொறுப்பேற்கணும். தார்மீக பொறுப்பேற்று அவர் நகரமன்ற தலைவராக இருந்து ராஜினாமா பண்ணணும்னு நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக வலியுறுத்துறோம்.